இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Merdeka தினத்தை முன்னிட்டு தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோனே சிங் பொதுமக்களுக்கு தேசிய கொடிகளை வழங்கினார். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி மலேசியா தனது அறுபத்தி எட்டாவது மெர்டேகா தினத்தை கொண்டாடுகிறது. மெர்டேகா கொண்டாட்டம் களைகட்டியிருக்கும் இந்த தருணத்தில் தகவல் தொடர்புத்துறை அமைச்சு நாட்டு மக்களுக்கு பல இடங்களில் தேசிய கொடிகளை வழங்கி வருகிறது. இன்று கோலாலம்பூர் மஸ்ஜித் ஜமாக் எல்ஆர்டி முனையத்தில் நடைபெற்ற தேசிய கொடிகளை வழங்கும் நிகழ்வில் தகவல் தொடர்புத்துறை துணை அமைச்சர் தியோனிக் சிங் கலந்து கொண்டார். செல்காம் டிஜி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் எல்ஆர்டி முனையத்தில் வந்திறங்கிய பொதுமக்களுக்கு துணை அமைச்சர் தியோனிக் சிங் தேசிய கொடிகளை வழங்கி உற்சாகப்படுத்தினார். மலேசியர்கள் நாட்டுப்பற்றுடன் தங்கள் வீடுகளில் தேசிய கொடிகளை பறக்க விடும்படி அவர் கேட்டுக்கொண்டார்.
Encik Philip Ling, uh, Ketua Kelestarian daripada Celcom Digi. Uh, hari ini kami ada buat satu program di mana kita sediakan, pejabat saya, saya sediakan tujuh ratus jalur gemilang untuklah diedarkan. Pada masa yang sama, Celcom Digi juga telah sediakan tujuh ratus risalah dan juga goodies bag untuklah uh, pengunjung-pengunjung ataupun uh, warga Malaysia yang datang ke stesen ini. Sempenalah Hari Kebangsaan yang kami akan sambut pada tiga puluh satu hari bulan Ogos. Uh, jadi di sini saya juga nak ucap jutaan terima kasih kepada Celcom Digi.
My F C Young Star Club நடத்திய டத்தோஸ்ரீ சாரா கிண்ண கால்பந்து போட்டியில் இப்போ ட்ரீம் குழு சாம்பியன். நாட்டில் புகழ்பெற்ற my F C Young Star கால்பந்து கிளப் ஏற்பாட்டில் பதினான்காவது ஆண்டாக நடைபெற்ற டத்தோஸ்ரீ சாரா கிண்ண கால்பந்து போட்டியில் இப்போ ட்ரீம் குழு ஆறுமுகம் சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது. கடந்த சனிக்கிழமை ஸ்டேடியம் ஸ்கை அவென்யூ கென்டிங் திடலில் மிகப்பெரிய அளவில் இந்த போட்டி நடைபெற்றது. J K Builders and Engineering Sendirian Berhad நிறுவனத்தின் தலைமை செயல்முறை அதிகாரி டத்தோஸ்ரீ சாரா பெயரில் நடத்தப்பட்ட டத்தோஸ்ரீ சாரா கிண்ண போட்டியில் இருபத்தி நான்கு குழுக்கள் கலந்து கொண்டன.
காலை முதல் இரவு வரை விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் ஈப்போ ட்ரீம் குழு சாம்பியன் திட்டத்தையும் எட்டாயிரம் வெள்ளி ரொக்கத்தையும் தட்டிச் சென்றது. இரண்டாம் இடத்தை பிடித்த வைஷ்ணவி குழுவுக்கு ஆறாயிரம் வெள்ளியும், மூன்றாவது இடத்தை பிடித்த டிவைன் எஃப் சி ஸ்லாங்கூர் குழுவுக்கு மூன்றாயிரம் வெள்ளியும், நான்காவது இடத்தை பிடித்த ஹார்னெட் குழுவுக்கு ஆயிரத்து ஐநூறு வெள்ளியும் வழங்கப்பட்டது. கடந்த காலங்களை விட இம்முறை கெந்திங் திடலில் நடைபெற்ற போட்டி குழுக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது என்று my F C Youngstar club தலைவர் மணி தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் போட்டி சிறப்பாக நடைபெற டத்தோஸ்ரீ சாரா வழங்கி வரும் ஆதரவு பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது என்றார். அடுத்த ஆண்டும் இந்த போட்டி மிகப்பெரிய அளவில் நடத்தப்படும் வேளையில் போட்டி வெற்றி பெற ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் மணி நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
வணக்கம், என் பேர் வந்து சுப்பராவ், இந்த கிளப்போட செயலாளர். ஓகே, இந்த வேலையில் வந்து எங்கள் கிளப் மேடான் கிளப் ரிக்ராசி மேடான் யங்ஸ்டர். ஓகே, ரொம்ப ஃபேமஸான பேர் வந்து மைஎஃப்சி. ஓகேயா, ஸோ இந்த வேலையில் வந்து நாங்கள் பதினாலாவது டோர்னமெண்ட் வந்து சிறப்பாக நாங்கள் வந்து கெந்திங்கில் தத்துவோட ஆதரவோட சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வேலையில் வந்து என் பக்கத்தில் வந்து எங்களோட கிளப் பிரசிடென்ட் இருக்கார். அவர் ஒரு ரெண்டு மூணு வார்த்தை வந்து இந்த டோர்னமெண்ட் பற்றி பேசுவார்.
வணக்கம், என் பேர் மணி. இந்த டோர்னமெண்ட் வந்து இது பதினாலாவது வருஷம். இது இந்த ஆண்டு இந்த ஆண்டு வந்து கெந்திங்கில் செய்கிறோம். இந்த டோர்னமெண்ட் வந்து பெரிய மிகப்பெரிய அளவில் டத்தோ ஸ்ரீ சரா தான் எல்லா செலவை பொறுப்படுத்தி செய்கிறாரு. இங்கே நிறைய டீம் வெளியிலேருந்து வந்திருக்கு. இந்த வேலையில் நம்ம டத்தோ ஸ்ரீ சராக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
வணக்கம், டத்தோஸ்ரீ டாக்டர் சராய. என்னன்னா, நான் அந்த கிளப் வந்து ஸ்டார்ட் பண்ணி பதினாலு வருஷம் ஆச்சுன்னு என்கிட்ட முன்கூட்டி சொன்னாங்க. கடந்த நாலு வருஷம் வந்து ஃபுல்லாக நான் வந்து இந்த கிளப்க்கு வந்து, அதாவது மை எஃப்சிக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் வருங்காலத்துலேயும் எனக்கு அப்புறம் என் புள்ளையும் அந்த கிளப்புக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். இதுக்கு இந்தாண்ட வந்து இந்த டத்தோஸ்ரீக்கு சரான் கப்பை வந்து நாங்கள் தான் எடுத்து நடத்துகிறோம். அதேமாரி நம்ம செயலாளர், நம்ம பிரசிடென்ட் எல்லாத்துக்கும் நானும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்து இன்னும் மித்த டீம்லாம் வந்து இதேமாரி சப்போர்ட் பண்ணி முன்னுக்கு கொண்டு வரணும். நன்றி, வணக்கம்.
நூறாண்டுகள் பழமையான கிள்ளான் கம்போங் ஜாவா எட்டாவது மைலில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வருடாந்திர திருவிழா இருபத்தி ஐயாயிரம் பக்தர்கள் புடைசூழ விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமது தாத்தா காலம் தொட்டு இன்று மூன்றாவது தலைமுறையினர் பராமரிப்பில் பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் இந்த திருவிழா வருடந்தோறும் நடைபெற்று வருவதாக ஆலய அறங்காவலர் டத்தோ கணேசன் அப்பாசாமி குறிப்பிட்டார்.
கோயில் ஸ்ரீ காளியம்மன் பத்துலப்பான் புக்கிட் கமுனிங்.
இந்த கோயில் திருவிழா வந்து ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு திருவிழா வந்து மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கோம். இது வருஷம் வருஷம் நம்ம இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். இது போன தடவை வந்து ஒரு இருபதுனாயிரம் பேர் வந்தாங்க. இந்த தடவை நாங்கள் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் எதிர்பார்க்குறோம். இந்த மக்கள் வந்து அனைவரும் வந்து திரண்டு வருவாங்கன்றது ஒரு இந்த கோயிலோட மகிமை. இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா நம்ம இந்த இந்த கோயில் வந்து தீமதி ஆண்டு திருவிழா பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் நம்ம என்ன ஒரு இதை பார்த்தோமோ அதே மாதிரி இருக்கும் இந்த கோயிலில். இந்த கோயில் வந்து தீமதி இருக்குது, மற்ற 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 விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம அன்னதானம் வந்து பன்னெண்டரை மணிக்கு நம்ம அன்னதானம் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து இது எங்கள் அப்பா எங்கள் தாத்தா உருவாக்கின கோயில், அதுக்கு எங்கிட்ட எங்கள் அப்பா பார்த்த கோயில். இப்போ நாங்கள் எங்களோட ஜெனரேஷன் அதுக்காண்டு நாங்கள் ஃபோர்த் ஜெனரேஷன் இந்த கோயிலை வந்து இது பண்ணுறோம். அடுத்த வருகின்ற அடுத்த ஆண்டு வந்து இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடப்பற இது. இந்த கோயில் வந்து இந்த ஏரியாவில் இந்த வட்டாரத்தில் ஒரு ப பரமாண்டமான ஒரு திருவிழாவாக இந்த வட்டாரத்தில் சுற்று வட்டாரத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கோயிலுக்கு விளம்பரமே வந்து அப்பாசாமி காளி கோயில்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த வேலையில் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு சிறிய கொட்டகையில் வீற்றிருக்கும் அம்மனுக்கு ஒரு ஆலயத்தை எழுப்பி சிலாங்கூர் மாநிலத்தில் பெயர் சொல்லும் வகையில் வருடாந்த திருவிழாவை நடத்தி வருவதாகவும் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் மகா கும்பாபிஷேகம் காணப்படுவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக டத்தோ கணேசன் அப்பாசாமி கூறினார். நானூறுக்கும் மேற்பட்டோர் பால்குடம் ஏந்தியும் காவடிகள் ஏந்தியும் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக வந்து ஆலயத்தை அடைந்ததை தொடர்ந்து தீமிதி உற்சவம் நடைபெற்ற பிறகு அம்மனுக்கு அபிஷேகத்திற்கு பிறகு அன்னதானம் நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் திருவிழாவில் எமரால்டு தமிழ் பள்ளியை சேர்ந்த ஐம்பது மாணவர்களுக்கு சிறப்பு உதவி நிதியம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சுக்கா போட்டியில் சிலம்பம் இடம்பெற்றதை முன்னிட்டு சிலம்ப கழகத்திற்கு டத்தோ கணேசன் அப்பாசாமி நிதி உதவியை வழங்கி சிறப்பித்தார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.